சிவபெருமானுக்கு நெற்றிக்கண் எப்படி வந்தது அப்படின்னா, இந்த உலகத்தில் முதல் முதல் ஒளியாக நெருப்பு அம்சமாக தோன்றியது யார் என்றால் ஆதிபராசக்தியாகப்பட்டவள்.
எப்படி?
அப்பேற்பட்ட ஆதிபராசக்தி ஆதி மந்தம் அண்ணமலை அப்படி தோன்றின உடனே இந்த உலகத்திலே படைக்கும் தொழிலை மேற்கொள்ள வேண்டும். தான் மட்டும் இருந்தால் தான் இந்த உலகத்தை உற்பத்தி ஆக்க வேண்டும். இந்த உலகத்தில் அனைத்து சீவராசியிலும் படைக்கணும். அதற்கு முதல் உனக்கு தமக்கு ஒரு துணை வேண்டும் அப்படின்னு முதல் முதலாக ஒரு உயிரினத்தை படைத்தால். அப்படி படைக்கின்ற பொழுது யார் தோன்றி வந்தார் அப்படின்னா விநாயகப் பெருமான் தோன்றி வந்தான். விநாயகப் பெருமான் தோன்றி வந்த உடனே ஆதிபராசக்தியை கண்ட உடனே அன்னையே என்று சொன்னதால் தனக்கு மகனாக ஏற்றுக்கொண்டார். அடுத்து படைத்ததை யாரை அப்படின்னா அதை தான் பெருமாளை. பெருமாளை படைத்த உடனே ஆதிபராசக்தியை கண்ட உடனே தங்கச்சியே அப்படின்னு சொன்னார்.
யாரு?
பெண்ணை பார்த்த உடனே தங்கை என்று சொன்னவர் பெருமாள். இன்னைக்கு பெண்ணை பார்த்தோன்னே பல வாக்குல நினைக்கிறது பல பேர். இதெல்லாம் பொதுவா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இருக்கலாம் இருக்கலாம்.
ஆக அப்படிலாம் இருக்கின்ற பொழுது அடுத்து படைத்தது யாருன்னா சிவபெருமானை. சிவபெருமானை படைத்த உடனே சிவபெருமானாகப்பட்டவர் பார்த்த உடனே அந்த ஆதிபராசக்தி எப்படி படைக்கணும்டா, பெண்ணை கண்ட உடனே அந்த சிவபெருமான் பெண்ணே என்று சொன்னாராம். அப்ப பெண்ணே என்று சொன்னால் தனக்கு இன்னவர் துணை கொண்டு இந்த உலகத்தை உற்பத்தி ஆக்க வேண்டும் என்று படைக்கின்ற பொழுது அப்போது ஆதிபராசக்தி இடத்தில் இருந்தது நெற்றிக்கண். சிவபெருமானுக்கு ஆரம்பத்தில் அந்த கண் கிடையாது. அப்பேற்பட்ட அந்த நெற்றிக்கண்ணை எனக்கு வேண்டும் என்று கேட்டு வாங்கியது யாரு அப்படின்னா சிவபெருமான். அதனாலதான் ஆதிபராசக்தி கண் இருந்த இடத்திலே எப்போதுமே திலகம் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த இரத்த சிவப்பாக இருக்கக்கூடிய அந்த திலகம் இடுவது பெண்கள்.
ஓ,
ஆரம்பத்தில் இருந்தது ஆதிபராசக்தியில், அதை வாங்கியது சிவபெருமான். இப்படித்தான் சிவபெருமானுக்கு வந்தது
உண்மை
அந்த நெற்றிக்கண்.
ஓ, பலே பலே.
அதே மாதிரி அவர் கழுத்துல ஒரு பாம்பு, கார்கோடன் என்று சொல்லக்கூடிய பாம்பு இருக்கின்ற, அது வர காரணம் என்ன அப்படின்னா சப்த ரிஷிமார்களுடைய ஆந்திரவனத்தில் இருக்கின்ற பொழுது அந்த ரிஷிமார்களுடைய மனைவிமார்கள் 6 பேர். இந்த 6 பேர் என்ன பண்றாங்கன்னா சிவபெருமானாகப்பட்டவர் தன் மெய் மருந்து மதி இழந்து, அதாவது பிறந்த மனையோட போய்கிட்டு இருக்கார். அதை கண்ட உடனே இந்த 6 பெண்கள் அவரை கண்டு மயங்கி போனாங்க. உடனே இந்த சப்த ரிஷிமார்கள் என்ன பண்றாங்க, தன்னுடைய மனைவியெல்லாம் அவனை பார்த்து கிளம்பி போய்கிட்டு இருக்காளே அப்படின்னு, இதுக்கெல்லாம் காரணம் அங்கே ஆடையின்றி செல்லக்கூடியவன் தானே அப்படின்னு அவர் பலவித மதத்திலே எய்து கொண்டார்கள். அப்படி எய்கின்ற பொழுது பாம்பாகப்பட்டதை ஏவி விடுறார்கள். அந்த பாம்பாகப்பட்ட தனக்கு ஆபரணமாக கழுத்தில் சுற்றி கொண்டார். புளிய ஏவனாக அதை அடித்து ஆடையாக உடித்துக் கொண்டார். உடுக்கை இப்படி பலவிதமான ஆயுதங்களை கொடுத்தார்கள். அதை அனைத்தும் தனக்கு ஆடையாக உடித்துக் கொண்டவன் சிவபெருமான். இப்படிதான் அவரிடத்திலே பாம்பு வந்ததுக்கான காரணம்.